திருகோணமலை ஈச்சலப்பற்று போலீஸ் பிரிவில் உள்ள இலங்கை துறை முகத்துவாரம் களப்பு கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்ற மீனவர் ஒருவர் காணாமல் போயிருந்த நிலையில் இன்று திங்கட்கிழமை காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இலங்கை துறை முகத்துவாரத்தைச் சேர்ந்த வடிவேல் மகேந்திரன் வயது 53 என்ற மீனவரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலத்தை மூதூர் நீதவான் நீதிமன்ற நீதிபதி தஸ்னீம் பௌசான் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டதுடன் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த மீனவர் தோணியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது படகு மோதி விபத்து இடம்பெற்றிருக்கலாம் என்பதுடன் படகில் பயணித்தவர்கள் தப்பிச் சென்றிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. இவ்வாறு படகில் பயணித்தவர்கள் என்ற சந்தேகத்தின் பெயரில் மீன்பிடியில் ஈடுபட்ட படகோட்டி மற்றும் உதவியாளர் உட்பட இருவரை ஈச்சலம்பற்று போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ஈச்சலம்பற்று போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
டாக்டர்.
694.